என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்களா? இல்லை, இந்த மூங்கில் வந்து பார்த்தீங்களா செம்ம வெயிட்டாக இருக்குது. நகர்த்து இதெல்லாம் நகர்தான். இது வந்து குழி போடலை. இப்போ வந்து இது வந்து அடியில் இங்கே பாருங்க, செம்ம ஸ்ட்ராங்காக இங்கே பாருங்க, நகர்த்தவே முடியலையா. அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் மண் தண்ணியை ஊற்றி பாருங்க, தண்ணியை ஊற்றி விட்டு அப்புறம் கொஞ்சம் ஈரமாயிடுச்சுன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிரும்ல, அதுக்கப்புறமா எடுத்துக்கலான்ட்டு ஊற்றி விட்டுட்ருக்கேன். பாருங்க, ஊற்றி விட்டு முடியலை. இந்த சூரியன் வேற ஒரு பக்கட்டு விட்டு வதைக்குது. இதை பாருங்க, இன்னும் எத்தனை மூங்கில் இருக்குன்னு பாருங்களேன். இதா இப்போ தான் அந்த பக்கம்லாம் ஊற்றி விட்டு இப்படி இப்படியே அங்கங்கே ஊற்றி விட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு இருபது மூங்கில் இருக்குது. அங்கே போய் ஆற்றுல போய் எடுத்துகிட்டு வந்து அப்புறமா ஊற்றணும். அப்படி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த பக்கம் போனேன்னா, இப்போ இந்த பக்கம் போய் இது கொஞ்சம் பக்கமாக இருக்குது, இதில் ஊற்றுறதுக்கு இது கொஞ்சம் பக்கமாக இருக்குமா, அதனால் இதில் தண்ணி எடுக்கலாம்னு முடிவு பண்ணேன். ஆனால் அதுக்குள்ளே செருப்பு போடாமல் வந்துட்டு என் காலில் வந்து முள் குத்திடுச்சு செம்மையாக. ஐயோ, அந்த பக்கம் வந்தேன்னா இந்த பக்கம் வந்தேன்னு காமிச்சேன்னா இங்கே பாருங்க, இல்லை வெட்டி போட்டதில் செம்ம முள் என் காலில் ஏறிடுச்சு. என்ன பண்ணுறது, போய் ஆகணும்ல, அதனால் தண்ணி எடுக்க போய்கிட்டு இருக்கேன். இதா பார்த்தீங்களா எப்படி ஓடுது ஓட, சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் வேற தண்ணி வேற எடுக்கணும். தண்ணி எடுத்து இதா இந்த கேனில் தான் எடுத்து அங்கே கொண்டு போய் ஊற்றணும். கேட்குதா உங்களுக்கு மாட்டோட மணி சத்தம்? பார்த்தீங்களா, வெறும் ஓடை. அப்புறம் இங்கே பறவை சவுண்டு மட்டும்தான் கேட்குது. இது வேறு நிறையலையா இப்படி ஊற்றுறதுக்கு. ஏன்னா ஒரு கையில் ஃபோன் வேறு பிடிச்சிருக்கேனா, ரெண்டு கை இருந்துச்சுன்னா ரெண்டு கையில் அப்படி டப்புன்னு எடுத்துருவேன். ஒரு கையில் தான் எடுக்க முடியுது, அவ்வளோதான் எடுக்க முடியுது. அப்படியே எடுக்கிறத எடுத்துகிட்டு இப்போ கொண்டு போய் இப்போ இங்கே பாருங்க, செம்ம புல். இதுக்குள்ளே வேற ஏறி இந்த பக்கம்லாம் மணல் தான். இதை ஊற்றி இப்போ கொண்டு போய் இதோ பார்த்தீங்களா, இந்த இதுக்கெல்லாம் இது வந்து ஆடுதா, லைட்டாக ஆடுதா பாருங்க, ஆடுது. ஆனாலும் உள்ளே எடுக்கும்போது அப்படியே வந்துடும். அதனால் அப்படியே தண்ணியை ஊற்றி விட்டா கொஞ்சம் இறுகி இருக்கிறது கொஞ்சம் லைட்டாகிரும்ல, அப்போ உள்ளே இறங்கினா ஈஸியாக எடுத்துடலான்ட்டு இப்படி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இன்னும் அது ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சி மரம் கிடக்கு. எல்லாத்துக்கும் ஊற்றணும். ஊற்றி முடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன். மணி வந்து மூன்றையா பாருங்க, நம்ம அறுத்த அந்த இதெல்லாம் இருக்கா, இது எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு இருக்கேன். எங்கெங்கே இருக்குன்னு தேடி தேடி. வெயில் வர பக்கம். இப்போ தான் மதியம் சாப்பாடு முடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அதுக்குள்ளே இது எல்லாத்தையும் பொறுக்க விட்றாங்க, பொறுக்கிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. இதே மாதிரி இப்போ இங்கே ஆரம்பிச்சிருக்கேன். அதுபோல் இன்னும் பல, ஏன்னா இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்துச்சுன்னா விதை போடும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகும்ல, அதனால தான் எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இன்னும் பல கிலோமீட்டருக்கு போகணும்.